Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் சாஸ் பாஸ்தா. அதில் Capsicum போட்டு ஒரு பக்கம், இன்னொன்று வந்து Capsicum இல்லாமல். ஸோ ரெண்டு மெத்தடையும் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப செய்ய போகிறேன். அதே டேஸ்ட்டு வருமானு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு இந்த பாஸ்தா வந்து எடுத்திருக்கேன். யூஸ்வலாக நான் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும்ல அதான் எடுப்பேன். அதே மாதிரி இந்த சுடுதண்ணியில் வந்துட்டு நான் ஆலிவ் ஆயில் தான் ஆட் பண்ணுவேன். பட் இன்றைக்கி என்கிட்ட அது இல்லாதனால கோகோனட் ஆயிலும் கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு இந்த பாஸ்தாவை வந்து அதில் வேக போட்டுடலாம். பன்னெண்டு டு பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சா போதும். ஆனால் பசங்களுக்குன்றனால நான் கொஞ்சம் குறைவாக வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த மூணு கலர் கேப்சிகம்லேயும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்ல எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் கோதுமை மாவு, சீஸ் ஸ்லைஸ், பட்டர், அதுக்கப்புறம் பால், இதெல்லாம் தான் ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கோம். முன்னாடி செய்யும்போது மைதா மாவு தான் யூஸ் பண்ணேன். இப்போல்லாம் மைதா மாவு வாங்குறதில்ல. அதனால் அதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். பாத்திரம் சூடானதும் பட்டர், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, Capsicum இது எல்லாத்தையும் போட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு அந்த பாஸ்தா வந்து வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருப்போம். அதனால் பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிடலாம். இதுவே நம்ம வந்து கார்லிக் மட்டும் போடுறதா இருந்தால் நான் வந்துட்டு ஒயிட் சாஸ் அதிலே வந்து ரெடி பண்ணிடுவேன். அதை லாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பட்டர் போட்டுட்டு அதிலே கோதுமை மாவு வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து பாலை ஊற்றி அதை வந்து நல்லா கெட்டிப்படாமல் வந்து கிண்டி விட்டுக்கணும். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு Capsicum வந்து ரொம்ப வேக வேண்டியதில்லை. அதனால் இதோட வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாஸ்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கிட்டு ஒயிட் சாஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் சீஸ் ஸ்லைஸ் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பெப்பர் மட்டும் ஆட் பண்ணால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். ஒரு பக்கம் ஒயிட் சாஸ் ரெடி ஆகிடுச்சு, இன்னொரு பக்கம் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் ஒயிட் சாஸ் பாஸ்தா. இது கூட என்னைய மாதிரி கொத்தமல்லி லவ்வராக இருந்தீங்கன்னா கொத்தமல்லி இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து சுட சுட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த கேப்சிகம்லாம் இல்லாமல் டேரெக்டாக எப்படி வந்து நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ணி பாஸ்தா பண்ண போகிறோன்றதை பார்த்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான். பாஸ்தா தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டர் போட்டு அதில் பூண்டு மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்குனதுமே வந்து கோதுமை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காய்ச்சி வச்ச பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முன்னாடி செஞ்சதில் காய்ச்சாத பால் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் வந்து காய்ச்சின பால் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்னஸ் வந்ததுமே பெப்பர் பொடியும் அதுக்கப்புறம் சீஸ் ஸ்லைஸும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்தாவை எடுத்து போட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது செஞ்சு முடிக்கவும் தான் தோணுச்சு, இது இந்த மெத்தட்லேயே நம்ம Capsicum ஏன் ஆட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. சரி, அடுத்த தடவை செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இந்த ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக தோணுதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.